இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எக்யூப்மெண்ட்டை மூணு பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்று கத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து மண்வெட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இதை களைகளை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ ஷார்ப்பாக பிளேடு இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டர் மிஷின் தாங்க. பாருங்கள், புல்லை வெட்டுறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ப்ளே கிரவுண்டு கார்டனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. களைகளை எடுக்க இப்படி ஒரு டெக்னிக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து டிராக்டர் பின்னாடியே வந்து தலையை வச்சு படுத்துக்கிட்டே வந்து தலை களைகளை எடுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை அப்ளை பண்ணிக்கிட்டு பின்னாடியே வந்து ரெண்டு அடி கேப்பில் மணலையும் கொட்டிகிட்டே வருது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அடி கேப்பில் நமக்கு வந்து ஒரு அடையாளத்தை வைக்கிறதுக்காக தாங்க இந்த மாதிரி மணலை கொட்டுறாங்க. ரொம்ப அருமையான டெக்னிக் இது. என்ன ஒரு அருமையான எக்யூப்மெண்ட் பாருங்கள். களைகளை எடுக்கிறதுக்கு நல்லா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து செடிகளுக்கு இடையில வந்து பூந்து பூந்து களை எடுக்கிற இருக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம அழகாக வந்து களைகளை எடுத்துடலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி பிளேடு மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பை வச்சு எவ்வளோ அழகாக வந்து இவங்க களைகளை எடுக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது இதோட ஒர்க்கு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதாங்க ஃப்ரூட் பிக்கிங் எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து பழங்களை பறிக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குன்னு. மக்காச்சோள அறுவடைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சோளத்தட்டையெல்லாம் வந்து தனித்தனியாக நீக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறதே வந்து பெரிய வேலையாக இருக்கும். இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணியே பிளேடு மாதிரி இருக்குங்க. அழகாக வந்து ஒரே ஷாட்டில் பல சோளத்தட்டை வந்து க்ளீன் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க, நம்ம மாட்டுக்கு போட வேண்டிய அந்த சோள தட்டைகளை வந்து அழகாக வந்து மாவு மாதிரி கட் பண்ணி பீஸ் பீஸாக ஆகிடுதுங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், வேஸ்ட் வா பாட்டிலை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து விதைகளை போடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை தயார் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. விவசாயத்தில் இப்போ எல்லா இடத்துலையும் வந்து மிஷினு, டிராக்டர் இது மூலயமா வந்து ஏர் உழவுறாங்க. மாட்டை வச்சு ஏர் ஏர் உழவுறது வந்து பார்க்குறதே வந்து ரொம்ப ஆச்சரியங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஒரு மாட்டை வச்சு ஏர் உழவுறாருன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து மினி சைஸ் பொக்லைனுங்க. எவ்வளோ அழகாக வந்து பள்ளத்தை கிளறி விடுது பாருங்கள். இது வந்து மணலை கிளறி விடுறதுக்கு அக்ரிகல்ச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காகவும் இது செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், டிராக்டரில் வைக்கிற கலப்பையை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து மாட்டை கொண்டே வந்து ஏர் உழவுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதாங்க பிளான்ட் டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து மேனுவலாகவே வந்து ரெண்டு பக்கத்துலேயே வந்து செட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நாற்றை இவங்க போட போட இவங்க அழகாக வந்து நடவு செய்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பவர் வீடரை பொதுவாக வந்து நம்ம ரெண்டு அடி கேப்பில் வந்து களைகளை எடுக்கிறதுக்கும் மண் அணைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ஒரு பவர் வீடர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், இந்த மிஷின் எவ்வளோ அருமையாக வந்து வெங்காயத்தால் அழகாக வந்து கட் பண்ணி இந்த கவரில் போடுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, நம்ம மரத்தை சுற்றி தண்ணி பாய்ச்சறதுக்கு தேவையான ஒரு வட்ட குழியை வந்து அழகாக வந்து நோண்டிட முடியும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அந்த குழியை நோண்டுதுன்னு.
பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரியான விதை பொருட்களை நடவு பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க. அருமையாக வந்து நடவு பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து குழிகளை போட்டு போகிறாங்கன்னு.
இந்த வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோள விதையை வந்து விதைக்கிறதுக்கு ஒரு மிஷின் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டிராக்டரில் டிராக்டரில் இந்த மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் தான் போதும், அழகாக நம்ம செட் பண்ணிவிட்டு விதைகளை. இந்த வீடியோவில் பாருங்கள், விதையோ இல்லை உரத்தையோ நம்ம தூவுறதுக்கு நல்ல ஒரு மாடிஃபிகேஷனுங்க இது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவர் விதை தூவிட்டு போகிறார். இந்த வீடியோவில் பாருங்கள், பருத்தியை எவ்வளோ அருமையாக வந்து இந்த ஒரு மிஷினை வச்சு அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய லேண்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு மிஷினை வச்சு அருமையாக அறுவடை பண்ணிடலாம். இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி அழகாக வந்து பிளான்ட்டுக்கு கவர் போத்தி வச்சுருக்காங்கன்னு. இந்த மாதிரி போத்துறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ட்டுக்கு வந்து நோயோ இல்லை பூச்சி தாக்குதலோ இருக்காதுங்க, ரொம்ப வந்து சேஃபாக இருக்கும்.
இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம ஊர்லலாம் அந்த கீரையை போட்டுட்டு அது வந்து மண்ணில் ரொம்ப ஆழம் போகாமல் இருக்கிறதுக்கு பெடல் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அருமையாக வந்து இவங்க இந்த ஒரு மிஷினை வச்சே வந்து அழகாக பெடல் அடிக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோளத்தை விதைக்கிறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு ட்ரம் சீட் மிஷின் பாருங்கள். ரொம்ப அட்வான்ஸான ட்ரம் சீட் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க்கை முடிக்குதுன்னு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க கிராஸ் கட்டர் மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து களைகளை எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அருமையாக க்ளீன் பண்ணுதுங்க இந்த ஒரு மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், ரெட்டை கலப்பையை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து டிராக்டரை வச்சு மண் அணைக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டிராக்டரில் மண் அணைக்கிறதுக்கு இவங்க அழகாக வந்து செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அழகாக எடுத்து விட்டே வராங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து டபுள் சைடு ட்ரம் சைடு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டபுள் சைடில் ட்ரம் சைடில் மிஷினில் அழகாக வந்து விதையை போடுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து ட்ரம் சீட் டெக்னிக்கில் எவ்வளோ அழகாக வந்து விதை நெல்லை போட்டுகிட்டே வராரு பாருங்கள். செமையாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், தெளிப்பு நீர் பாசனத்துக்கு எவ்வளோ அருமையாக வந்து இந்த கன் ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ரொட்டேஷன் முறையிலேயே வந்து அருமையாக நிலம் முழுக்க வந்து தண்ணீர் பாய்ச்சிடும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பக்கம் வந்து நாற்றை அருமையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து நாற்றை நடவு பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க இந்த டெக்னிக். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்மெல்லாம் வந்து மோட்டாரில் தண்ணி இறைச்சி பார்த்துருப்போம். இவங்க எவ்வளோ மேனுவலாக வந்து கஷ்டப்பட்டு நிலத்துக்கு தண்ணி இறைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், பவர் வீடரை எவ்வளோ அருமையாக வந்து இவர் யூஸ் பண்ணுறாருன்னு. வரப்பில் இருக்கிற புல்லை எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இவர் அருமையாக வந்து ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியே வந்து பவர் வீடரை அழகாக வந்து யூஸ் பண்ணுறாரு வரப்பில். இந்த வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான எக்யூப்மெண்ட் பாருங்கள். நம்ம செடி நடுறதுக்கு தேவையான பள்ளத்தை இந்த ஒரு எக்யூப்மெண்ட் மூலியமாகவே நம்ம வந்து போட்டுடலாங்க. அருமையாக ஒர்க் பண்ணுதுங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். இதுதாங்க ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிகிட்டே போகிறாங்கன்னு.
பூண்டு நாற்றை எவ்வளோ அழகாக வந்து ஜாடிக்குள்ளே வளர்க்குறாங்க பாருங்கள். இந்த பூண்டு நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நடவுக்கு வந்து தயாராகிடுங்க. இந்த மாதிரி செய்கிறது மூலிமா நம்ம நாற்றுக்கு வந்து எந்த நோயும் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதாங்க single hand paddy harvesting machine. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து பேடியை ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா பாரம் எடுப்பாங்க தண்ணி கட்டுறதுக்கு. எவ்வளோ அருமையாக வந்து இது மூலிமா வந்து பள்ளம் எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப இந்த ஒரு மினி ரொட்டவேட்ரு எவ்வளோ அருமையாக வந்து யூஸ் பண்ணாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பராக வந்து உழவு ஓட்டுறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு மல்ச்சிங் ஷீட்டை அப்ளை பண்ண முடியும் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. அருமையாக அப்ளை பண்ணுறாங்க மல்ச்சிங் ஷீட்டை. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வச்சு ஒரு எவ்வளோ அழகாக வந்து நெல்மணிகளை பிரித்து எடுக்கிறார் பாருங்கள். ரொம்ப மேனுவல் ஒர்க்குங்க இது, ரொம்ப டைம் எடுக்கும். செடி நடவுக்கு முன்னாடி எவ்வளோ அருமையாக வந்து வரப்புகளை வெட்டி விட்டு தண்ணியை பாய்ச்சுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க.